எனக்கு தெரிஞ்சு மீனராசிக்காரர்களுக்கு இந்த தடவை பிள்ளைகள் குறித்த ஒரு பெருமை, பிள்ளைகள் மூலமாக ஒரு சந்தோஷம், ஒரு சௌபாகியம் இதெல்லாம் உங்களை தேடி வரப்போகுது. 4ஆம் இடத்துல இருக்கிறனால வீட்டோட முடியலன்ற மாதிரியான சில தன்மைகள் வரும். டிசம்பர் 15ஆம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் 15ஆம் தேதிக்குள்ள வீட்டோட முடியல, வீட்டில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியலன்ற மாதிரி உடல் அசௌகரியம். ஏன்னா 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமே சுகஸ்தானம் இல்லையா, அது கொஞ்சம் ஒரு மாதிரி அப்படியே டயர்டா இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு மட்டும் சீக்கிரம் சொல்றேன், யார்ட்டையும் சொல்லாதீங்க. தலைக்கு மேல சனி வரும்போது என்ன பண்ணுவான்னா, கெட்ட பையன் சோம்பேறியாவே உட்கார வைப்போம். நம்ம சும்மாவே சொல்ல வேண்டாம். ஸோ மீனராசிக்காரர்களை இன்னும் கொஞ்சம் சோம்பேறியாக்கி கிரகம்லாம் வேலை பார்க்குது. அப்போ என்ன பண்ணணும், சுறுசுறுப்பாகணும். நிறைய டிராவல் பண்ண, நிறைய இந்த தடவை நடையோ நட நடக்க போறீங்க. உங்களுக்காண்டி மட்டும் எப்பயும் நிற்கிற இடத்த விட்டு பஸ் ஸ்டாப்ல ஒரு 4 ஸ்டெப்பு தள்ளி நிற்கும். இங்கேருந்து ஓடி போய் தண்ணியா இருக்குன்னு அந்த பக்கம் போய் ஷேராட்டை பிடிக்க வேண்டியிருக்கும். எப்படியும் நடக்கணும். ஸோ நடையா நட நடந்துட்டீங்கன்னா மீனராசிக்காரங்க தப்பிச்சுப்பீங்க. அப்படி இல்லாட்டி கொஞ்சம் பார்த்துக்கணும். அதனால கால் பாதத்துல பெயின் வரும், நரம்பு இழுக்கிற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். நிறைய கோவில்களுக்கு நடைப்பயணம் மேற்கொள்வீங்க. முடிஞ்சா யாரெல்லாம் வந்து பாத யாத்திரை போறாங்களோ அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச சில விஷயங்களை பண்ணிட்டீங்கனாலே மீனராசிக்காரர்களுக்கு பெருசா இந்த என்ன சொல்றது நெகட்டிவான விஷயங்கள் நடக்காது இந்த ஜென்மச்சனியில். ஏன்னா 4 கிரகத்துடைய சேர்க்கை கர்மாஸ்தானத்தை இயக்கும் போது சனியோட பார்வை வேற அதற்கு படும்போது கொஞ்சம் கவனமாக வேலையில் இருக்க வேண்டிய காலம். அதே மாதிரி வீட்டுல யாருக்காவது கர்மா பண்றதுக்கான நேரம்லாம் வந்துடும். அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டிய அமைப்பாகத்தான் மீனராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஓகே.